ஏங்க, ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ. அதுவா?
ம்.
ஒரே லைன்ல எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
அதாவது எப்படின்னா, நான் ஸ்கூல் படிக்கிறப்போ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா, செகண்ட் ஸ்டாண்டர்டான்னு தெரியல. தேர்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ள இருக்கிறப்போ ஒரு கதை ஒண்ணு வரும்.
ம்.
எப்படின்னா, ஒரு இது மாரி ஒரு ஓடை, இல்ல ஆறு, இல்ல குளம் மாரி இருக்கும்.
ம்.
அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாவல் மரம் இருக்கும். அந்த நாவல் மரம் தான் இது.
ம்.
பார்த்துக்கோங்க. அதே நாவல் மரம் தான் இருக்குது இது. நாவல் மரம் தான். இந்த நாவல் மரத்துக்கு கீழ பார்த்தோன்னா, ஒரு முதல எப்பவுமே இருக்கும்.
ஆ.
அந்த நாவல் மரத்துல என்ன பண்ணும் வந்து குரங்குலாம் வந்து ஏறி அந்த நாவல் பழத்தலாம் சாப்பிட்டுன்னு இருக்கும்.
ஆ. ஆ.
அது மாரி சாப்பிட்டுன்னு இருக்கிறப்ப இந்த முதல என்ன பண்ணும்னா, அந்த நாவல் பழத்த டேஸ்ட் பண்ணி பார்க்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தா நாவல்பழம் அவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும்.
ம்.
அப்போ வந்து அந்த முதல நினைக்கும், நம்ம அந்த பழமே இவ்வளோ டேஸ்ட்டா இருக்கு.
ம்.
பழத்த சாப்பிடுற குரங்கோட இதயத்த சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும்.
ம்.
அந்த குரங்கு எவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும் அப்படின்னு வந்து மொ முதல டிசைட் பண்ணும்.
ஆ. ஆ.
அ அப்ப அந்த முதல என்ன பண்ணும், சரி எப்படி இத நம்ப இந்த குரங்கு சாப்பிடுறதுன்னு சொல்ட்டு, அ அந்த குரங்குகிட்ட வந்து முதல பேசும். ரொம்ப நாளா நீங்க மரத்திலேயே சுத்தின்னு இருக்கிறீங்களே, ஏன் வந்து இப்படி ஆத்துல ஒரு ஓரமா போயிட்டு வந்தா என்ன? நான் ஒரு ரவுண்டு வேணா கூட்டு போய் சுத்தி காமிட்டு வரேன்.
ம். ம்.
வாங்க வேணா ஒரு ரவுண்டு போலாம் அப்படின்னு கூப்பிடும்.
ம்.
அந்த குரங்குக்கும் ஆசை, எப்ப பார்த்தாலும் மரத்திலேயே தாவினுக்கிறோமே, தண்ணியில ஒரு டைம் தான் போயிட்டு வருமே அப்படின்னு சொல்லிட்டு முதல மேல ஏறிக்கின்னு அது போயின்னு இருக்கும் குரங்கு.
ம். ம்.
ஒரு குரங்கு மட்டும் ஏறி போயின்னு இருக்கும். அப்ப அந்த முதல வந்து டிசைட் பண்ணும், சரி இந்த குரங்கு இன்னைக்கே முடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கும்.
ம்.
அப்ப அந்த குரங்கிட்ட கேட்கும், நான் நாவப்பழம் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்டா இருக்கு. நீங்க நாவப்பழத்தையே உணவா சாப்பிட்டுக்கிறீங்களே, உங்களுடைய ஆர்ட்டு, உங்களுடைய இது எவ்வளோ டேஸ்டா இருக்கும், நுரையீரல் இதெல்லாம் ஆஹ் அப்படின்னு சொல்லி இந்த முதல்ல வந்து குரங்கிட்ட கேட்கும்.
ம்.
அப்போ வந்து குரங்கு வந்து சுதாரிக்க ஆரம்பிக்கும். ஆஹா, இவன் ஏதோ நம்மள பிளான் பண்ணிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அது என்ன சொல்லும், நல்லா தான் இருக்கும், ஆனா பாரு உன் நேரம் ஏன் நுரையீரல் இதயத்தெல்லாம் கைட்டி மேலே மாட்டி வச்சுட்டு வந்துட்டேன், நான் என்ன பண்றது, நீ வந்து முதலே சொல்லியிருந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்.
ம். <laughs> ஆ. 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 ஆ.
அதுக்கு என்ன சொல்லும், அப்போ மற்றவங்களுடைய நுரையீரலும் இதயமும் மேலே தானே மாட்டி வச்சிருப்பாங்க, வரப்ப நீ எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டு வா அப்படின்னும்.
ம். ம்.
அப்போ குரங்கு தோணுச்சு, ஆஹா இவங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு இதான்டா வழின்னு சொல்லிட்டு, சரி நான் மேலே போயிட்டு எல்லாத்தையும் கைட்டி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கீழே கீழே நான் வரேன்னு சொல்லிட்டு மேலே வந்துடும். வந்ததுக்கப்புறம் மேலே இருந்து குரங்கு சொல்லும், ஏன்டா நீ என்ன ஒரு ஆள் சாப்பிடலான்னு நினச்சி அப்பயே என்ன சாப்பிட்டு பரவாயில்ல, ஆ எந்த குரங்குனா வந்து இதயத்தையும் நுரையீரல் இதெல்லாம் கைட்டி மேலே காய வச்சுட்டு வருமா, இதாண்டா உன் ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு.
ம். ஆ.
ஆசைப்பட்டு என்னை மட்டும் சாப்பிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, பேராசைப்பட்டதுனால இப்போ மொத்தமாக பிடிங்கின்னு போச்சு அப்படின்னுமா.
ஆ.
அது மாதிரி ஆசைப்படலாம், ரொம்ப பேராசைப்படக்கூடாது எந்த விஷயத்துலையும் சரி.
ஆ.
அது எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது.
ம்.
அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதான் ஆஹ் ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்.
ஓகே.
ஓகே மக்களே, நீங்க ஏதாவது இந்த கதையை பத்தி உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்தா கமெண்ட்ல போடுங்க. கதை கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வந்து நிறைய பேர் அவங்களுடைய லைஃப்ல பிசினஸ்ல காசு போட்டுருப்பீங்க. நம்மளுக்கு அதாவது இந்த கோயம்புத்தூர்லாம் வந்து ஒரு லட்சம் போட்டா அஞ்சு லட்சம் தரேன், பத்து லட்சம் போட்டா இருபது லட்சம் தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு மொத்த காசையும் சுட்டின்னு போயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு லட்சம் போட்டா மாசம் மாசம் இருபதாயிரம் வரும். இது எல்லாமே பேராசை தான். ஒருத்தன் ஒரு லட்சம் வாங்கிட்டு மாசம் இருபதாயிரம் கொடுக்குறான்னா அது பாசிபிளா? ஒரு மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா வட்டி கொடுக்குறானா ஓகே, ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு இருபதாயிரம் இருபதாயிரம் வட்டி கொடுக்குறானா அதுதான் பேராசை. இது மாதிரி பேராசைப்பட்டு எவ்வளோ பேர் காசு போட்டு காசு விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் யாராவது இது மாதிரி காசு விட்டுருந்தீங்க பிஸ்னஸில், ஷேர் மார்க்கெட்டில் அப்படின்னா கமெண்டில் பண்ணுங்கள்.
ஐயய்யோ! <laughs>
எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க எந்தெந்த பிஸ்னஸ்ஸு எந்தெந்த இதுவில் வந்து இது மாதிரி என்ன சொல்கிறது பிரச்சனைலாம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிய வரும். அவங்களும் கொஞ்சம் உஷாராயிடுவாங்க. யார்? குரங்கு மாதிரி. ஸோ இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, குரங்கு வந்து புத்திசாலியாக நடந்துக்கிறதுனால அது பொழைச்சிக்கிச்சு, முதல்ல வந்து முட்டாளாக நடந்துக்கிறதுனால அதுக்கு வந்து எதுவும் கிடைக்காம போச்சு. அவ்வளோதான்.
ம்.
ஓகே மக்கள், கால் பண்ணுறது.
இந்த வியூ நல்லா இருக்கு.
ஹலோ.